வணக்கம் நண்பர்களே. விஜய் ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகத்தின் கீழ் சில அணிகள் ஏற்கனவே உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது மேலும் சில அணிகள் உருவாக்கப்பட்டு உள்ளதாகவும் அதில் ஒன்று குழந்தைகள் அணி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருநங்கைகள், காலநிலை மாற்றம், தகவல் சரிபார்ப்பு, இளைஞர் அணி ஆகிய அணிகளுடன் குழந்தைகள் அணியும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மொத்த அணிகள் தற்போது இருபத்து எட்டு என்று உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் அந்த அணிகளின் முழு விவரங்கள் இதோ. ஒன்று தகவல் தொழில்நுட்ப பிரிவு, இரண்டு வழக்கறிஞர் பிரிவு, மூன்று மீடியா பிரிவு, நான்கு பிரச்சாரம் மற்றும் பேச்சாளர்கள் பிரிவு, ஐந்தாவது பயிற்சி மற்றும் தொண்டர் மேம்பாட்டு பிரிவு, ஆறாவது உறுப்பினர் சேர்க்கை பிரிவு, ஏழாவது காலநிலை ஆராய்ச்சி மற்றும் சுற்றுச்சூழல் பிரிவு, எட்டாவது வரலாற்று தரவு ஆராய்ச்சி அண்ட் உண்மை சரிபார்ப்பு பிரிவு, ஒன்பதாவது திருநங்கைகள் பிரிவு, பத்தாவது மாற்றுத்திறனாளிகள் பிரிவு, பதினோராவது இளைஞர்கள் பிரிவு, பன்னிரண்டாவது மாணவர்கள் பிரிவு, பதிமூன்றாவது பெண்கள் பிரிவு, பதினான்காவது இளம் பெண்கள் பிரிவு, பதினைந்து குழந்தைகள் பிரிவு, பதினாறு தொண்டர்கள் பிரிவு, பதினேழு வர்த்தகர் பிரிவு, பதினெட்டு மீனவர் பிரிவு, பத்தொன்பது நெசவாளர் பிரிவு, இருபதாவது ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் பிரிவு, இருபத்தி ஒன்று தொழிலாளர் பிரிவு, இருபத்தி இரண்டு தொழில் முனைவோர் பிரிவு, இருபத்தி மூன்று அயல் நாட்டில் வசிப்பவர் பிரிவு, இருபத்தி நான்கு மருத்துவர்கள் பிரிவு, இருபத்தைந்து விவசாயிகள் பிரிவு, இருபத்து ஆறு கலை கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய பிரிவு, இருபத்து ஏழு தன்னார்வலர்கள் பிரிவு, இருபத்து எட்டு அகில இந்திய தளபதி விஜய் மக்கள் இயக்கம். எங்கள் வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.